Enjoy பண்றது, டூர் போறது, விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனா தம்பி அந்த லெவலுக்கு வரல இன்னும். கல்பனா, உங்க வீட்டு மேல ஒரே உ- உங்க வீடு மட்டும்தான் இருக்கா? இல்ல பக்கத்து வீட்ல யாராவது இருக்காங்களா? ஐ மீன் மாடியில வந்து உங்க வீடு மட்டும்தானா? மத்தவங்க வீடு கிடையாதா? ஓ அப்படியா? Okay okay okay. Okay okay. First மாமியார் போய் ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட போகணும். Okay okay okay. Super super. Super Kalpana super. நாளைக்கு சாரி கட்டி வீடியோ போடுறியா? வீடியோங்கிற போட்டோ. கீழயா? Okay okay. நான் நினைச்சேன் இந்த மாதிரி இப்ப நாங்க காலி பண்ண வீடு, இப்ப இருக்க வீடு பக்கத்துல பக்கத்துல இருக்குல்ல, அந்த மாதிரி வீடு இருக்கான்னு நினைச்சேன். இந்த வீடு வந்து ரெண்டு வீடு இருக்கு மேல. அங்க ரெண்டாயிரம் வாடகை இருக்குல்ல, அந்த வீடு வந்து ஒரே வீடு தான். நாங்க இருக்க வீடு மட்டும்தான். அந் அங்க இருக்கிற வீடு மாதிரி போல உங்க வீடு. ம். அப்படியா? Okay okay. ஐ மீன் ஒரே போர்ஷன்ல இந்த இப்ப பக்கத்து இந்த வீடு இந்த வீடு பக்கத்துல பக்கத்துல இருக்குல்ல, அந்த மாதிரி வீடு இருக்கு அப்படியான்னு கேட்டேன். எல்லாம் தனியா உங்க வீடு மட்டும்தான் இருக்கான்னு நான் கேட்டேன். ஐயோ ரிஷப் தூங்கல போலயே, அழுதுட்டு இருக்கான். ஓகே, நைன் மினிட்ஸ்க்கு அப்புறம் போக வேண்டியதான் லைவ்ல இருந்து. தூங்கல போல ரிஷப். ஓ, கம்யூனிட்டி போஸ்ட்லையா? Okay okay. Okay Kalpana, okay okay. Oh okay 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 Kalpana. ரெண்டு பேர் ரெண்டு பேரோட போட்டோ எடுத்து அனுப்பு. ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு செல்ஃபி எடுத்து போஸ்ட் பண்ணுங்க.
ஓ கீழே மேல ஆ கீழே மேல அப்படியா? Okay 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 Kalpana okay okay. Bro வந்துட்டாரா ஒர்க்லேருந்து?
ए लाइट बन्द गरिदिए त म कहीँ सुत्दैन।
ஓகே ஓகே. पाउनु एक आ
लाइट बन्द गरिदिएन।
सुत्ने हो क्या?
आउने आ। कहीँ सुत्दैन।
आउला त आउला, एकछिनपछि आउला, एकछिनपछि आउला, सुत्छ कि बिचरा।
हँ? सुत्दैन भने अन्त गोबीकै हावा लाग्ने।
ஓகே கல்பனா ஓகே. வெங்கி ஐயா தெரியலையேப்பா. சைலண்ட் வாட்சிங்ல இருப்பாரு, இல்லைன்னா போயிருப்பாரு, வேற லைஃப் போயிருப்பாரு. வரல வரல வரல, ஆளை காணோம். தம்பி தம்பி ஏந்திரிச்சிட்டான். தம்பி ஏந்திரிக்கான், தம்பி தூங்க மாட்டேங்கிறான் அதான். ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க பிரதர். ஒய் இருட்டு லைவ்? லைட் ஆஃப் பண்ணு, தம்பி தூங்குறான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. தூங்க மாட்டேங்கிறான், அழுகுறான்.
ए आ भन्नु त खै हो।
रोक्नु, सात मिनट मात्रै हो, एक घन्टा त पुरा गरौँ। இருக்கேன் சிஸ்டர். அப்ப சைலண்ட் லைவா பிரதர்? ஓகே.